யார் இன்றும் அப்படி குர்ஆன் படைக்கப்பட்டது என்று கூறினால் அவர் இஸ்லாமை விட்டு விலகியவராக ஆகிவிடுவார். அவர் இந்த ஜஹ்மியா கூட்டத்தை சேர்ந்து விடுவார். குர்ஆனை அல்லாஹுடைய தன்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே ஒரு ஹதீஸை இமாம் அவர்கள் நமக்கு வைக்கிறார்கள். இந்த ஹதீஸை ஏன் இங்கே கொண்டு வருகிறார்கள்? ஒரு கருத்து வருகிறது, அந்த கருத்து சரியா தவறா என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு ஒரு அளவுகோல் தேவை, சரியா? அந்த அளவுகோலைத்தான் ஹதீஸிலிருந்து நமக்கு வைக்கிறார்கள். இன்னஹு மன் யஇஷ் மின்கும் பஅதி, எனக்கு பின்னால் உங்களில் வாழ்பவர் ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, மாறுபட்ட பல கருத்துக்களை பார்ப்பார். ஃபையாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர், புதிதாக உருவாக்கப்படுகிற அனைத்து காரியங்களையும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். புதுசா வந்து விட்டதை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். உங்க துன்யாவில் வேண்டுமானால் புதுசா வந்திருக்கிறதை தேடிப்போங்க. புது சட்டம் வந்திருக்குதா, புது கைலி வந்திருக்குதா, புதுசா ஏதாச்சும் சாமான் இருக்கான்னு நீங்க தேடி போலாம். ஆனா தீன்ல பழசுதான் சரி. தீன்ல எவ்வளவு பழசா இருக்குதோ அது அவ்வளவு சரி. எது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து வந்திருக்கிறதோ, சஹாபாக்கள் இடத்திலிருந்து வந்திருக்கிறதோ அதுதான் சரி. புதுசை தேடாதீங்க. ஏனென்றால் இந்த தீனிலே புதுமையெல்லாம் வழிகேடாகும். ஃபஇன்னஹா தலாலத்துன் வ அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், கடைபிடித்துக் கொள்ளுங்கள், உறுதியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என் வழிமுறைகளையும் நேர்வழி காட்டப்பட்ட நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய வழிமுறையையும். அத்து அலைஹா பின் நவாஜித், உங்களுடைய கடவாய் பற்களை கொண்டு அதை கவி பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த அளவு அதிலே உறுதியாக இருங்கள். அப்போ ஒருத்தர் கூறுகிறார், ஏன் அதான் சொல்றதுக்கு முன்னாடி செலவாத்து சொன்னா தப்பா அப்படின்னு கேட்கிறார். தொழுது முடிச்சதுக்கு பிறகு சத்தமா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு செலவாத்து ஓதுனா தப்பா, செலவாத்து தானே ஓதுறோம் அப்படிங்கிறார். ஒருத்தங்க மூத்தா போனதுக்கு பின்னாடி மூணு நாள் கழிச்சு அவங்களுக்கு ஃபாத்திஹா ஓதுனா அவங்களுக்காக குர்ஆன் காணி செஞ்சா தப்பா அப்படின்னு கேட்கிறார். குர்ஆன் தானே ஓதுறோம், செலவாத்து தானே ஓதுறோம், செலவாத்து சொல்றது இஸ்லாத்துல இல்லையா? அல்லாஹ்வே சொல்றானே, நான் செலவாத்து சொல்றேன், மலக்குகள் செலவாத்து சொல்றாங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்றானே, இது தப்பா அப்படின்னு கேட்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம்? இது தப்பு. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்து சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதினார்கள். ஆனா அதான் சொல்றதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்து சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே பத்து ஆண்டுகள் மதீனாவிலே அதான் சொல்லப்பட்டது. சஹாபாக்களுடைய ஹிலாஃபத்துடைய காலம் முப்பது ஆண்டுகளிலே அதான் சொல்லப்பட்டது. எந்த ஒரு நபி தோழராவது செலவாத்து சொல்லியிருக்கிறாரா? அப்ப அவங்க செய்யலையா, நீனு செய்யாத. அவங்க செய்யலையா, நீனு செய்யாத. அவங்களுடைய காலத்திலும் எத்தனையோ மக்கள் இறந்தார்கள். அவர்களுக்காக குர்ஆன் காணி செய்தார்களா? ஹத்தமு செய்தார்களா? செய்யவில்லை. நீனும் செய்யாதே. தப்பா சரியா என்ற ஆய்வுக்கே போவாதே. செயல் இல்லையா இல்லைன்னு முடிச்சிடு, அவ்வளவுதான். ஃபைலை க்ளோஸ் பண்ணிடு, சேஃப்டி ஆயிடுவார்.